Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். திரைப்படமாகும் மஹிந்த ராஜபக்சவின் வாழ்க்கை வரலாறு. புதுடில்லியில் ரணில் மோடி சந்திப்பு. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். ஜனாதிபதி செயலக வாகனங்கள் ஏலத்தில் விற்பனை. எரிபொருள் தட்டுப்பாடு நிலைமை காரணமாக விபத்தில் காலை இழந்த முச்சக்கர சாரதி. சிறையிலுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுமாறு ரவிகரன் எம்பி வலியுறுத்து. மின்சார கட்டணம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. மாற்றுத்திறனாளி பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த இளைஞன். எரிபொருள் தட்டுப்பாடு, நீண்ட வரிசையில் மக்கள், திட்டமிட்ட சதி எனும் பிரதி அமைச்சர். இலங்கை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக உருவாக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. தவதிஸ்ஸ பிக்சர்ஸ் நிறுவனம் சார்பில் மொகான் பெரேரா தயாரிக்கும் இந்த திரைப்படத்திற்காக இந்திய தொழில்நுட்ப கலைஞர்கள் குழுவுடன் ஆலோசனைகள் நடைபெற்று வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த திரைப்படம் மஹிந்த ராஜபக்சவின் அரசியல் பயணத்தையும் இலங்கையின் போர்க்கால நிகழ்வுகளையும் அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த திரைப்படம் குறித்த மூல திரைக்கதை பிரதி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த திரைப்படம் குறித்து மேலதிக விவரங்கள் விரைவில் வெளியாகும் என தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் இந்த திரைப்பட உருவாக்கம் தொடர்பில் மஹிந்த ராஜபக்ச தரப்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் எதுவும் இதுவரையில் வெளியிடப்படவில்லை. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையில் நேற்று சந்திப்பு நடைபெற்றுள்ளது. புதுடில்லியில் நடைபெற்ற மாநாடு ஒன்றில் ரணில் விக்ரமசிங்க கலந்து கொண்ட நிலையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது பல்வேறு பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டன என்று இந்திய பிரதமர் தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி செயலகத்திற்கு சொந்தமான 14 சொகுசு வாகனங்கள், 6 பழைய வாகனங்கள் மற்றும் வாகன உதிரி பாகங்கள் ஆகியன ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. அரச செலவுகளை குறைக்கும் மற்றும் நிதி பாதுகாப்பை ஊக்குவிக்கும் நோக்கில் இந்த வாகனங்கள் விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. 9 டிபெண்டர் ஜீப் ரகங்கள், ஒரு வோல்வோ ஜீப், ஒரு கிரைட்லர் மோட்டார் கார், ஒரு மஹிந்திரா பொலேரோ, ஒரு ரோசா பஸ், ஒரு டிஸ்கவரி, ஒரு டொயோட்டோ மோட்டார் கார் ஆகியன ஏலத்தில் விற்கப்பட்ட வாகனங்களாகும். இதேவேளை ஏலத்தில் விற்பனை செய்யப்படாத மற்ற வாகனங்களுக்கான ஏலம் விரைவில் நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவை ஜனாதிபதி செயலக அதிகாரிகள் பயன்படுத்திய வாகனங்கள் அல்ல. மாறாக முன்னாள் ஜனாதிபதி தனது பதவிக்காலத்தில் அமைச்சரவையின் 41 பிரிவு 1 கீழ் நியமித்த ஆலோசகர்கள் மற்றும் அதிகாரிகள் பயன்படுத்திய வாகனங்கள் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மொத்தம் 199 வர்த்தகர்கள் இந்த ஏலத்தில் பங்கேற்றுள்ளதாக கூறப்படுகிறது.
நாட்டில் நிலவும் வறட்சி நிலைமை மற்றும் எரிபொருள் அடிப்படையிலான மின்சார உற்பத்தியின் அளவை பொறுத்து ஜூன் மாதம் மின்சார கட்டணத்தில் திருத்தம் செய்யப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் பரிந்துரையின் பேரில் நாட்டின் தற்போதைய விதிமுறைகளின்படி மின்சார கட்டண மாற்றங்கள் ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒருமுறை மேற்கொள்ளப்பட வேண்டும் என இலங்கை மின்சார சபையின் பேச்சாளர் பொறியியலாளர் தம்மிக்க விமலரத்ன தெரிவித்துள்ளார். மின்சார உற்பத்தி செலவுகள் அதிகரிப்பு காரணமாக கட்டணம் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக மின்சக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி அண்மையில் குறிப்பிட்டிருந்தார். தற்போதைய வறட்சி காரணமாக நிலைமை கடினமாக இருப்பதாகவும் மே மாதத்தில் மழை பெய்யும் ஆயின் செலவுகள் குறையலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது எரிபொருளை கொண்டு மேற்கொள்ளப்படும் மின்சார உற்பத்தியின் அளவு வெகுவாக அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை எரிசக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் உதயங்க ஹேமபால வருங்கால மின்சார கட்டண மாற்றங்கள் பற்றிய எந்த உத்தியோகபூர்வ முடிவும் எடுக்கப்படவில்லை எனவும் இது வானிலை நிலைமைகளை பொறுத்தே அமையும் எனவும் தெரிவித்திருக்கின்றார். எதிர்வரும் ஜூன் மாதம் 1ஆம் தேதி மின் கட்டண திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பெட்ரோல் தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என்ற பயத்தில் தனது முச்சக்கர வண்டியில் எரிபொருள் நிரப்பு நிலையம் சென்ற முச்சக்கர வண்டி சாரதி ஒருவர் விபத்தொன்றில் இரு கால்களையும் இழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு 10:30 மணி அளவில் இரத்தினபுரி அருகே நடைபெற்றுள்ளது. இரத்தினபுரி கிதல்லன பிரதேசத்தைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தையான 57 வயதுடைய நபரொருவரை இவ்வாறு இரு கால்களையும் இழந்திருக்கின்றார். பெட்ரோல் தட்டுப்பாடு காரணமாக முச்சக்கர வண்டிக்கு தேவையான எரிபொருள் கிடைக்காது போய்விடும் என்ற அச்சத்தின் காரணமாக அவர் முச்சக்கர வண்டியில் எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றை நாடி வந்திருக்கின்றார். எரிபொருள் நிரப்பும் நிலையம் அருகே வரிசையில் தனது முச்சக்கர வண்டியை நிறுத்திவிட்டு கீழே இறங்கி நின்றிருந்த நிலையில் கவனயீனமாக செலுத்தப்பட்ட கார் ஒன்றினால் மோதுண்ட நிலையில் முச்சக்கர வண்டி சாரதி இரத்தினபுரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் அவரது 2 கால்களும் நசுங்கி போயிருந்த நிலையில் வேறு வழியின்றி வெட்டி அகற்றப்பட்டுள்ளது. விபத்தை ஏற்படுத்திய கார் சாரதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். நீண்ட காலமாக சிறைகளில் வாடும் ஆனந்த சுதாகர் உள்ளிட்ட தமிழ் அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்யுமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்ட போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர்,
சிறையில் வாடும் கைதிகள் கடந்த 2008ஆம் ஆண்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். ஆனந்த சுதாகர் கிளிநொச்சி மருதநகரை சேர்ந்தவர், 2 பிள்ளைகளின் தந்தை, ஆயுள் தண்டனை கைதியாக கொழும்பு மகசீன் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். மனைவி 2018 3/18 உயிரிழந்தார். இறுதி கிரியைக்கு கடும் பாதுகாப்புக்கு மத்தியில் சிறைச்சாலை அதிகாரிகளால் அழைத்து வரப்பட்டார் இவர். இறுதிக்கிரியை முடிந்து சிறைச்சாலை பேருந்தில் தந்தை ஏறச் சென்ற வேளை அவரது பிள்ளைகள் தந்தையின் கையை பிடித்து தாங்களும் பேருந்தில் ஏறிய சம்பவம் அனைவரது மனங்களையும் கலங்க வைத்தது.
கௌரவ நீதி அமைச்சரே, நீதியை தாருங்கள். அத்தோடு சேர்த்து சிறையில் அரசியல் கைதிகள் என்ற போர்வையில் உள்ளவர்களுக்கு விடுதலை தாருங்கள் என்றுதான் கேட்கின்றோம்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩියක් කාලයක්.
இந்தியாவில் வேலூர் மாவட்டத்தில் தம்பி போல் பழகிய நபர் மாற்றுத்திறனாளி பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் மாவட்டம் KV குப்பத்தைச் சேர்ந்தவர் 31 வயதான மாற்றுத்திறனாளி பெண்ணுக்கு காது கேளாமலும் வாய் பேச முடியாமலும் இருந்திருக்கின்றது. இவர் திருமணம் செய்து கொள்ளாமல் தனது பெற்றோருடன் வசித்து வந்திருக்கின்றார். நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக வெளியே சென்ற பெண்ணின் பெற்றோர் இரவு வீடு திரும்பிய போது தனது மகள் சோர்வாக இருப்பதைக் கண்டு அவரிடம் விசாரித்துள்ளனர். அப்பொழுது வாய் பேச முடியாத அவர் அழுது கொண்டே தனக்கு நேர்ந்த கொடுமைகளை சைகை மொழியில் விவரித்துள்ளார். அதன்படி அந்த பெண்ணின் பெற்றோர் அவர்களது உறவினரின் மகன் விஷால் என்பவரின் பெற்றோர் சிறு வயதிலேயே இறந்து விட்டதால் இவர்கள் தங்கள் சொந்த மகன் போல் வளர்த்து வந்திருக்கின்றனர். அவ்வாறு இருக்கையில் இரு வீட்டாரும் யாரும் இல்லாத போது மாற்றுத்திறனாளி பெண்ணிடம் குறித்த இளைஞன் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டுள்ளார். நடந்த சம்பவத்தை மாற்றுத்திறனாளி பெண் பெற்றோரிடம் சைகை மொழியில் தெரிவித்திருக்கின்றார். இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அந்த பெண்ணின் பெற்றோர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கின்றனர். இதையடுத்து அந்த இளைஞனை காவல்துறையினர் கைது செய்து அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வதிவிட பயிற்சி வழங்காமல் வீட்டு பணிப்பெண்கள் 28,186 பேர் முதல் முறையாக வெளிநாடு சென்றுள்ளதால் 631 மில்லியன் ரூபாய் வருமானத்தை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இழந்துள்ளமை தெரியவந்துள்ளதாக கோப் குழு தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற அரசாங்க பொறுப்பு முயற்சிகள் பற்றிய குழு அதன் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாந்த சமரவீரவின் தலைமையில் கூடிய போதே இந்த விடயங்கள் தெரிய வந்திருக்கின்றன. இந்த கோப் குழு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் 2022 மற்றும் 2023 ஆண்டுகளுக்கான கணக்காய்வாளர் அறிக்கை மற்றும் தற்போதைய செயலாற்றுகை தொடர்பில் ஆராய்ந்திருக்கின்றது. இதன்போது ஒழுங்குறுத்தும் நோக்கங்களுக்காக நிறுவப்பட்ட இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் ஒரு வணிக வடிவத்தில் பணியாற்றியுள்ளமை தெளிவாகியுள்ளதாக கோப் குழு சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிறுவனத்தின் கடந்த கால செயல்பாடுகள் தொடர்பில் ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த விடயங்கள் தெளிவாக இருப்பதாக கோப் குழு சுட்டிக்காட்டியுள்ளது. இதன்போது வதிவிட பயிற்சி வழங்கப்படாமல் வீட்டு பணிப்பெண்கள் 28,186 பேர் முதல் முறையாக வெளிநாடு சென்றுள்ளதால் 631 மில்லியன் ரூபாய் வருமானத்தை பணியகம் இழந்துள்ளமை தெரியவந்திருக்கின்றது. 22,410 ரூபாய் கட்டணம் அறவிட்டு 28 நாட்கள் வதிவிட பயிற்சி வழங்கியிருக்க வேண்டி இருந்தாலும் இந்த பயிற்சி வழங்கப்பட்டிருக்கவில்லை என்பது புலப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த பயிற்சிக்கு பதிலாக 3 மொழிபெயர்ப்பாளர்களை கொண்டு ஒரு நாளைக்கு சுமார் 390 பேருக்கு நேர்முக பரீட்சை நடத்தப்பட்டுள்ளமை இங்கு தெரிய வந்திருக்கின்றது. இந்த நேர்முக பரீட்சையும் வீடியோ ஒன்றை பார்ப்பதனூடாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் இதனால் 2023 மே மாதம் முதல் 2024 ஜூன் வரை வயதில் குறைந்தவர்கள் 683 பேர் வீட்டுப் பணிப்பெண்களாக வெளிநாடு சென்றுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது.
எரிபொருள் தட்டுப்பாடு, நீண்ட வரிசையில் மக்கள், திட்டமிட்ட சதியெனும் பிரதி அமைச்சர். விலை திருத்தத்தை அடிப்படையாக கொண்டு எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் உரிமையாளர்களால் இந்த பிரச்சினை திட்டமிட்டு தோற்றுவிக்கப்பட்டுள்ளதாக தொழில் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் நாட்டில் எவ்வித எரிபொருள் தட்டுப்பாடும் இல்லை, எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு நாம் இடமளிக்கப் போவதும் இல்லை என்றும் தொழில் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் சனிக்கிழமை இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் இந்த கருத்தை முன்வைத்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கும் சமூகத்தில் காணப்படும் நிலைமைக்கும் இடையில் பரஸ்பர நிலைமையே காணப்படுகின்றது. உண்மையில் சமூகத்தில் எவ்வித எரிபொருள் தட்டுப்பாடும் கிடையாது. எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு நாம் இடமளிக்கப் போவதுமில்லை. எரிபொருள் நிரப்பும் நிலையங்களுக்கு அருகில் நீண்ட வரிசைகள் ஏற்பட்டுள்ளன. இதற்கு பொறுப்பு கூற வேண்டியது யார் என்பது சரியாக இனம் காணப்படவில்லை. எரிபொருள் விநியோகம் இடம்பெறவில்லை என சமூக வலைதளங்களில் பரவலாக தகவல்கள் பகிரப்படுகின்றன. குறிப்பிடத்தக்க ஒரு சங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நபரொருவர் எரிபொருள் விநியோக நடவடிக்கைகளிலிருந்து தாம் விலகுவதாக குறிப்பிட்டுள்ளார். ஆனால் எரிபொருள் விநியோகம் எவ்வித தடையும் இன்றி முன்னெடுக்கப்படுகின்றது. அவ்வாறு இருக்கையில் சமூக வலைதளங்களில் எதற்காக இவ்வாறான செய்திகள் பரப்பப்பட்டன என்பது தெரியவரவில்லை. எரிபொருள் விநியோக செயல்பாடுகளை சீர்குலைப்பதற்காகவே திட்டமிட்டு இவ்வாறான சதித்திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கும் எரிபொருள் விநியோகத்தர்களுக்கும் இடையில் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்துள்ளது. இதன்போது எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் தாம் எரிபொருள் விநியோக நடவடிக்கையிலிருந்து விலகுவதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. இவ்வாறு பொறுப்பற்ற செயல்பாடுகளில் ஈடுபடுவதை அனுமதிக்க முடியாது. தாம் விநியோக செயல்பாடுகளிலிருந்து விலகுவதாக கூறிவிட்டு முற்பதிவுகளை வழமை போன்று செய்திருக்கின்றனர். சில விநியோகஸ்தர்கள் வழமையை விட அதிக அளவில் எரிபொருட்களை முற்பதிவு செய்திருக்கின்றனர். அதற்கமைய இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் முற்பதிவுகள் 1696, லங்கா IOC 471, Sinopec 391, RM பாக் 366 முற்பதிவுகள் செய்யப்பட்டுள்ளன. அதற்கமைய ஒட்டுமொத்தமாக 2924 முற்பதிவுகள் பதிவாகியிருக்கின்றன. பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் வழமையாக பதிவாகும் 1300 முற்பதிவுகளை விட இம்முறை 1600 என்றளவில் பதிவாகி உள்ளது. இது சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. எவ்வாறு இருப்பினும் இதன் உண்மையான பின்னணியை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். எரிபொருள் நிரப்பும் நிலைய உரிமையாளர்களின் இலாப நோக்கத்தை அடிப்படையாக கொண்டே இவ்வாறான செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதன் காரணமாகவே விலை நிர்ணயம் இடம்பெறும் காலகட்டங்களில் இவ்வாறான பிரச்சினைகள் தோற்றுவிக்கப்படுகின்றன. கடந்த 25ஆம் திகதியை விலை மாற்றம் தொடர்பில் நாம் அறிவித்திருக்கின்றோம். ஆனால் இதன்போது எரிபொருள் விநியோகஸ்தர்கள் எமக்கு எந்தவொரு விடயம் தொடர்பிலும் கருத்து தெரிவிக்கவில்லை. அல்லது 28ஆம் திகதி வழக்கு விசாரணை இடம்பெற்ற போதும் கூட இது தொடர்பில் அவர்கள் அறிவித்திருக்கவில்லை. ஆனால் அதனையும் செய்யவில்லை. மாறாக திடீரென எரிபொருள் விநியோகத்திலிருந்து விலகுவதாக அறிவித்து பிரச்சனையை ஏற்படுத்தியுள்ளனர் என தொழில் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார்.